வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. Kamal sir சொன்ன ஒரு வார்த்தை இவ்வளோ பெரிய சர்ச்சையா மாறுமா? கோர்ட், அதாவது கர்நாடகா கோர்ட் இவ்வளோ பெரிய கண்டனம் தெரிவிக்குமா? கமல் சார் சொன்ன இந்த ஒரு கருத்துக்கு அவ்வளோ ஒரு பவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் அவர் என்ன சொல்லியிருந்தாரு,
அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷை.
tamil வந்து பாத்தீங்கன்னா கன்னடாவோட மூத்த மொழி அப்படின்னு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தாரு. அது சொன்னதுக்கு பல எதிர்ப்புகளை வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தாரு. இன்ஃபேக்ட் அவர் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அண்ட் வந்து மக்கள் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதுக்காக வந்து எதிர்த்து கமல் சார் வந்து ஒரு கேஸ்மே ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவரோட தக் லைஃப் படம் வந்து ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு. அந்த ஒரு கேஸ் இப்போ கோர்ட்டுக்கு வந்திருந்தப்ப கோர்ட் என்ன சொன்னாங்க, அதாவது கர்நாடகா கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ரெகுலரான கண்டென்ட்ஸ், இன்ஃபர்மேட்டிவ் விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம். இது INFO366. Kamal sir வந்து தக் லைஃபோட ஈவெண்ட்ல என்ன சொல்லியிருந்தாரு?
அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷை.
tamil வந்து கன்னடாவோட மூத்த மொழி, கன்னடாவோட மூத்த மொழி தான் tamil அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னதுக்கு பல எதிர்ப்புகள் கர்நாடகா மக்கள், கவர்மெண்ட் எல்லாருமே எப்படி கமல் சார் இப்படி ஒரு விஷயத்த சொல்லலாம் அப்படின்ற மாதிரி பல எதிர்ப்புகள் ஃபேஸ் பண்ணாங்க. தக் லைஃப் படத்தை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம் கர்நாடகால அப்படின்ற மாதிரி எதிர்ப்புகள்லாம் பல போராட்டங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு எதிராக நடந்திருந்தது. ஆனால் அவர் என்ன சொல்லியிருந்தாரு, இந்த ஒரு விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்கணுமா,
Love will never apologize.
அன்பு வந்து மன்னிப்பு கேட்காது அப்படின்ற மாதிரியும், நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு அப்படின்னு மொழி ஆய்வாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்களுக்கெல்லாம் தெரியும் எது உண்மை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அன்பு மன்னிப்பு கேட்காது அப்படின்றதுல, அதாவது அவர் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருந்தாரு. ஸோ அதனால கர்நாடகால வந்து பாத்தீங்கன்னா இப்ப தக் லைஃப் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு சர்ச்சை எழுந்துருச்சு. கமல் சார் மேல ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வந்து கிளம்பிடுச்சு. ஸோ அதனால என்ன பண்றாங்க, தக் லைஃப் பட தரப்புல இருந்து கர்நாடகா கோர்ட்ல வந்து இந்த மாதிரி படம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு வந்து கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட் இந்த விஷயத்தை வந்து விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கமல் சார் வந்து இப்ப ரீசெண்டா இந்த கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, அதுக்கு முன்னாடி கோர்ட் என்ன சொன்னாங்கன்னு பாக்கிறதுக்கு முன்னாடி, இந்த மாதிரி நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே கிடையாது, நான் சொன்ன ஒரு விஷயம் வந்து உண்மையா நான் ஜென்யூனா அன்பால சொன்ன ஒரு விஷயம் மட்டுமே, எதையும் குறிப்பிட்டு வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லல, நான் அதுக்காக வந்து வருத்தப்படுறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. ஒரு லெட்டரை வந்து அவர் இது வெளியிட்டிருந்தாரு. ஆனா இந்த ஒரு விஷயத்த கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து அந்த ஒரு லெட்டர்ல சொல்லியிருக்க விஷயம்லாம் ஓகே, நீங்க வந்து பாத்தீங்கன்னா மனசார வந்து ஒரு விஷயத்த வந்து ஏத்திருக்கீங்க அப்படின்றதெல்லாம் ஓகே, நீங்க சொன்னதுல தப்பு இல்லை அப்படின்னு நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, ஆனா அந்த ஒரு லெட்டர்ல சாரி, அதாவது மன்னிப்புன்ற ஒரு வார்த்தையை வந்து நீங்க ஆட் பண்ணியிருந்திருக்கலாம். மன்னிப்பு கேட்கறதுல அப்படி என்னங்க உங்களுக்கு ஈகோ, எந்த ஈகோ வந்து உங்களை தடுக்குது? அந்த சாரின்ற ஒரு வார்த்தையை நீங்க கேட்டிருந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனையா அது மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் வந்திருக்கவே வந்திருக்காது, அது அங்கேயே முடிஞ்சிருக்கும். அந்த சாரின்ற வார்த்தையை நீங்க ஏன் கேட்கல அப்படின்ற மாதிரி உங்க ஈகோ தடுக்குதா அப்படின்றலாம் வந்து கோர்ட் கேட்டிருந்தாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து வெளியாயிருந்தது. ஆனா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கமல் சார் தரப்புல உடனே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நாங்க தக் லைஃப் படத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு கர்நாடகால ரிலீஸ் பண்றதுல ஒத்தி வைக்கிறோம். கோர்ட்டுமே என்ன சொல்லியிருந்தாங்க, கர்நாடகாவோட film சேம்பர் அண்ட் வந்து கர்நாடகா கவர்மெண்ட் கிட்ட இந்த தக் லைஃப் படம் அண்ட் கமல் சார் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஒரு விஷயத்தை வந்து முடிச்சிருங்க, கேஸை வந்து 10ஆம் தேதிக்கு மாத்திரம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனாலே தக் லைஃப் படத்தை கர்நாடகால இன்னும் ஒரு வாரத்துக்கு ரிலீஸ் பண்ண போறதில்லை அப்படின்னு படக்குழுவினரும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு பிரச்சனை பூதாகரமா வெடிச்சிருக்கு அப்படின்ற சமயத்துல கமல் சாருக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கமல் சார் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, அவர் வந்து பாத்தீங்கன்னா சொன்னது கரெக்ட் தான், அவர் எப்படி மன்னிப்பு கேட்க முடியும், எதுக்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய தரப்புல இருந்து அவருக்கு சப்போர்ட் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பா வந்து எல்லா இடங்கள்லயுமே அன்பு மன்னிப்பு கேட்காது, அது மட்டும் இல்லாம சத்தியம் வந்து தலைவணங்காது அப்படின்னு வந்து நிறைய போஸ்டர்ஸை வந்து தமிழ்நாடு முழுக்க அடிச்சிருக்காங்க மக்கள் நீதி மய்யம் சார்பா. இதுல தமிழிசை சவுந்தரராஜன் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா,
So whenever we express some views about our own language, we have to be very careful.
எந்த ஒரு கருத்தா அவர் பதிவு பண்றதா இருந்தாலுமே அதை வந்து யோசிச்சு பதிவு பண்ணணும் பொது வெளியில. அவர் வந்து அன்பு மன்னிப்பு கேட்காது அப்படின்னு சொல்றாரு, ஆனா அன்பு தாங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. கோர்ட்டுமே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இவ்வளவு பிரபலமா இருக்கக்கூடிய நீங்க இந்த மாதிரி பேசலாமா, இப்படி நீங்க வந்து ரொம்ப ஃபெமிலியரியா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நபரா பிரபலமானவரா இருக்கும் போது நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல வந்து கவனம் இருக்கணும், நீங்க இப்படி பேசலாமா அப்படின்னு கோர்ட்டுமே கேள்வி கேட்டிருந்தாங்க. ஓவராலா கமல் சார் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தப்பு பண்ணியிருந்தா தாங்க மன்னிப்பு கேட்கணும், தப்பே பண்ணாம எப்படி நான் வந்து மன்னிப்பு கேட்கறது அப்படின்றதுல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதாவது கமல் சார் சொன்ன கருத்துல எந்த ஒரு தவறுமே இல்லை, ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக மன்னிப்பு கேட்கணும்ன்ற அவசியம் இல்லை அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. இப்படி கமல் சார் இந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா மன்னிப்பு கேட்காம இருக்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க? இல்ல ஒரு சாரி தானே அது கேட்டுடலாமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then, is bye from Divya.